ஆன்மீக சிந்தனை. அருளியவர் ஸ்ரீ கோடிதாசன் சுவாமிகள். ஒரு நாள் கடலிலே நீந்திக் கொண்டிருந்த இரண்டு மீன்கள் இவ்வாறு பேசிக்கொண்டன. ஒரு மீன் மற்றொரு மீனை பார்த்து கேட்டது, கடல் கடல் என்று சொல்கின்றார்களே, நீ அதை பார்த்திருக்கின்றாயா என்றது. அதற்கு அந்த மற்றொரு மீன் சொன்னது, இல்லை இல்லை, பார்த்ததில்லை, ரொம்ப பெரிதாக இருக்கும் என்று சொல்கின்றார்களே என்றது. ஆமாம், அப்படிதான் சொல்கின்றார்கள். அது எப்படி இருக்கும் என்று ஒரு நாள் பார்த்துவிட வேண்டும் என்றது. அந்த மீன்கள் எப்படி கடலிலேயே நீந்திக் கொண்டு கடலை தேடுகின்றதோ, அதுபோலதான் நாமும் இறைவனை தேடுகின்றோம்.